வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். சென்னை வானகரத்தில் தனது மூன்றாவது புற்றுநோய் சிகிச்சை மையத்தை தொடங்கியிருக்கும் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்.
நோயாளிகளுக்கான பராமரிப்பு நவீன தொழில்நுட்பங்களை ஏற்று செயல்படுத்துவதில் அப்போலோ கேன்சர் சென்டர் எப்பொழுதும் முன்னோடியாக செயல்பட்டிருக்கிறது.
Our Honorable Chief Guest, Sri Ma Subramaniam Avargal, who is the Minister for Health and Family Welfare for the Government of Tamil Nadu. Our Guest of Honor, Srimati Supriya Sahu, Additional Chief Secretary to the Government and of Health and Family Welfare Department. I'm so happy to have both of you here. It's truly an honor. For the rest of my colleagues, Harshad, Dinesh, Rahul Menon, John Chandy, and all the senior doctors who are part of our Apollo Cancer team.
Apollo hospitals Chennai வானகரத்தில் அதன் மூன்றாவது புற்றுநோய் சிகிச்சை மையத்தை இன்று தொடங்கியிருக்கிறது.
I'm delighted to be here and thank you for putting your faith in us.
வானகரத்தில் தொடங்கியிருக்கும் புதிய புற்றுநோய் சிகிச்சை மையம் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலவாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இத்திறப்பு விழா நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலவாழ்வுத்துறையின் செயலரும் அரசின் கூடுதல் தலைமை செயலருமான திருமதி சுப்ரியா சாஹூ IAS, AHEL துணைத் தலைவர் டாக்டர் பிரீதா ரெட்டி மற்றும் AHEL நிர்வாக இயக்குநர் MS Sunita Reddy ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னதைப் போல அப்போலோ குழுமத்தின் பிரத்யேகமான புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, புற்றுநோய் அமைப்பு மூன்றாவதாக இன்றைக்கு சென்னையில் தொடங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 5 இடங்களிலும் இந்தியா முழுமைக்கும் 20 இடங்களிலுமாக புற்றுநோய்க்கு பிரத்யேக சிகிச்சை மையங்கள் அப்போலோ நிர்வாகத்தின் சார்பில் செயல்பட்டுக் கொண்டிருப்பது இருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. சென்னை மாநகரில் தொடர்ந்து புற்றுநோய் சிகிச்சை, இந்த சிகிச்சைக்கான மையங்கள் என்பது வளர்வது, அதிகரிப்பது என்பது அவசியமான ஒன்று. தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் புற்றுநோய் பாதிப்புகள் என்பது பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். புற்றுநோய் பாதிப்பு விகித கணக்கீட்டின்படி 1 லட்சம் நபர்களில் 79.2% ஆண்களுக்கும் 96.16 பெண்களும் புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆக ஆண்களை பொறுத்தவரை ஒரு 80 பேரும், பெண்களை பொறுத்தவரை 80 பேரும், ஆண்களை பொறுத்தவரை 90 பேரும் 1 லட்சம் பேரில் புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிற சூழல் உலகமெங்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு சுகாதார மற்றும் குடும்ப நலவாழ்வுத்துறை அமைச்சர் திருமதி மா. சுப்பிரமணியன் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சையை வழங்குவதில் தொடர்ந்து சிறப்பான கூர் நோக்கத்தை தமிழ்நாடு அரசு கொண்டிருக்கிறது.
எனவே
இம்மாநிலத்திற்கு புத்தம் புதிய புதுமையான தொழில்நுட்பங்களை தொடர்ந்து கொண்டு வந்து அதனை இந்தியாவெங்கிலும் மற்றும் உலகெங்கிலும் விரிவுபடுத்தும் பணியை அப்போலோ கேன்சர் சென்டர் செய்து வருவது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியாவில் புற்றுநோய்க்கான சிகிச்சை பராமரிப்பை புரட்சிகரமாக ஆக்குவதில் அப்போலோ கேன்சர் சென்டர்கள் மற்றும் அவர்களது குழுவினர் மேற்கொண்டு வரும் தளர்வில்லாத முயற்சிகளை நான் மனமார பாராட்டுகிறேன். வானகரத்தில் நிறுவப்பட்டுள்ள அப்போலோ கேன்சர் சென்டரில் இப்போது தொடங்கியிருப்பது புற்றுநோய்க்கு எதிரான எமது ஒருங்கிணைந்த யுத்தத்தில் ஒரு முக்கிய மைல்கல் என்பதில் ஐயமில்லை என்றும் அவர் கூறினார். தமிழ்நாடு அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நலவாழ்வுத்துறையின் செயலரும் அரசின் கூடுதல் தலைமை செயலருமான திருமதி சுப்ரியா சாகு IAS, தொடங்கப்பட்டிருக்கும் இப்புதிய சிகிச்சை மையம் மக்கள் பயனடைவதற்கு தகுதியுள்ள சிறப்பான சிகிச்சை அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் மக்களுக்கு நெருக்கமாக தரமான சிகிச்சை பராமரிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன் என்றும் அவர் கூறினார். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் என்டர்பிரைசஸ் லிமிடெட் துணைத் தலைவர் டாக்டர் பிரீதா ரெட்டி இந்நிகழ்வின் போது உரையாற்றுகையில், சிகிச்சை புத்தாக்க செயல்பாடுகள் மற்றும் நோயாளிகளுக்கு கனிவான ஆதரவு ஆகியவற்றில் புதிய தர அளவுகோல்களை நிறுவுவதன் வழியாக புற்றுநோய் சிகிச்சையில் இந்நாட்டிற்கே அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் தொடர்ந்து வழிகாட்டி வருகிறது என்றும் அவர் கூறினார்.